வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இடம் வந்து ஒரு எட்டரை ஏக்கரு ஒரு அருமையான வயல் விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல செழிப்பான ஒரு ஏரியாவில் தார் ரோட்டிலேருந்து ஒரு இரநூறு மீட்ரு மண் ரோடு பாதை. இதுதான் பாதை. பாதை பார்த்திங்கன்னா கால்வாய் இருக்குது. கால்வாய்க்கு அடுத்து கரையை ஒட்டி உள்ள இடம். எட்டரை ஏக்கர் இருக்குது. சூப்பரான வயல். வருஷத்துக்கு முப்போகம் விளையக்கூடிய அருமையான வயல். இதுதான் இடம். எட்டரை ஏக்கர் நல்லா மொத்தமாக ஒன்று போல் இருக்குது. தார் ரோட்டிலேருந்து ஒரு இரநூறு மீட்ரு மண் ரோடு பாதை. நம்ம கால்வாய் தாண்டி தான் வர வேண்டியிருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு பாலம் கூட போட்டுக்கலாம். அதில் ஒரு சூப்பரான செழிப்பான இடம். தென்காசி மாவட்டம் ஆழ்வார்குறிச்சி பக்கத்தில் சிவசைலம் அப்படிங்கிற ஊர் பக்கத்தில் அந்த இடம் அமைஞ்சிருக்கு. நம்ம வயல்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் கடனாநதி டேம் இருக்குது. அதனால் உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாகவே தண்ணி செழிப்பாக இருக்கும். தண்ணி வற்றாது, கால்வாயில் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இதேமாரி வயலில் ஃபுல்லாக தென்னந்தோப்பு போட்டிருக்காங்க. நீங்கள் தேவைப்பட்டால் தென்னந்தோப்பு கூட போட்டுக்கலாம். சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வயல் இருக்குது, தோப்புகள் எல்லாமே இருக்குது. நல்ல ஹில் வியூ பாயிண்ட்டு, சூப்பரான ஏரியா. நம்ம இடத்துக்குள்ளே மதகு இருக்குது. தண்ணி எப்பவும் வந்துக்கிட்டு இருக்கும் வயலுக்குள்ளே. தண்ணி பாருங்கள், நல்லா கண்ணாடியாக இருக்கும். மொத்தமாக எட்டரை ஏக்கரு தென்காசி மாவட்டத்தில் ஒரு சூப்பரான இடம். அந்த உழுது போட்டிருக்க இடம் எல்லாமே சேர்ந்து வந்துடும். மொத்தமாக எட்டரை ஏக்கரில் நீங்கள் எடுத்து ஒரு ஃபென்சிங் பண்ணி என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். நெல் சூப்பராக வரும். சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா ஊர் இருக்குது. நல்ல ஹில் வியூ பாயிண்ட்டு சூப்பராக இருக்கும். நல்ல இயற்கை சூழலில் அழகான ஒரு ஏரியா. எட்டரை ஏக்கருக்கு ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்ச ரூபா கேட்காங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். நல்ல செழிப்பான இடம். நல்ல தண்ணி சூப்பராக இருக்கும். வருஷத்துக்கு முப்போகம் விளையக்கூடிய வயல். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.